வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அதிரடி, இஸ்ரேல் பிரதமருக்கு எதிராக கைது வாரண்ட். ஐசிசியின் கைது வாரண்ட் சூளுரைக்கும் பைடன் மற்றும் நெதன்யாகு. இஸ்ரேலிய படைகளுக்கு மரண அடி கொடுத்த கிஸ்புல்லா. சர்வதேச சட்டத்தை மீறிய பைடன் உக்ரைனுக்கு மேலும் ஒரு அனுமதி. பெரும் அஸ்திரத்தை முதன் முதலில் கையிலெடுத்த ரஷ்யா. சிங்கம் கரடிகளை வடகொரியாவிற்கு பரிசளித்த புடின். கமாஸ் அமைப்பை முழுமையாக அழிக்கும் வரை போர் நிறுத்தம் ஏற்படாது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதனிடையே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முதன்மை வழக்கறிஞரான கரீம்கான் இஸ்ரேல் மற்றும் காசா முனையில் மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்கள் நடந்துள்ளதாகவும் அதற்கு காரணமான இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, முன்னாள் பாதுகாப்புத்துறை மந்திரி ஜோவ் கலண்ட், கமாஸ் தலைவர் ஜெக்ஜா சின்வார், முகமது தயிப் மற்றும் இஸ்மாயில் ஹனியே ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் இஸ்ரேலின் முன்னாள் பாதுகாப்புத்துறை மந்திரி ஜோவ் கேலண்ட் ஆகியோருக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளது. அந்த உத்தரவில் நெதன்யாகு மற்றும் ஹெலண்ட் ஆகியோர் காசா மக்களுக்கு தேவையான உணவு, குடிநீர், மருந்துகள் ஆகியவற்றின் விநியோகத்தை உள்நோக்கத்துடன் வேண்டுமென்றே தடை செய்து போர்க்குற்றம் இழைத்ததற்கான சான்றுகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கைது வாரண்ட் உத்தரவு ரகசியமாக வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும், ஆனால் தற்போது வரை இந்த கைது வாரண்டில் கூறப்பட்டுள்ள குற்றங்கள் தொடர்ந்து நடந்து வருவதால் இதனை பொதுவெளியில் வெளியிட முடிவு செய்ததாகவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த உத்தரவுக்கு எதிராக இஸ்ரேல் தரப்பில் முன்வைக்கப்பட்ட மேன்முறையீட்டை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு நிராகரித்துள்ளது. இந்த உத்தரவின் மூலம் நெதன்யாகு மற்றும் ஜோவ் கலண்ட் ஆகியோர் சர்வதேச அளவில் தேடப்படும் நபர்களாக அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளது. இதனால் 13 மாத மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இஸ்ரேலும் அதன் முக்கிய கூட்டாளியான அமெரிக்காவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் உறுப்பினர்களாக இல்லாததால் இந்த உத்தரவின் நடைமுறை தாக்கம் குறையலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் கமாஸ் தலைவர் முகமது தஜிப் இப்ராஹிம் அல் மஸ்ரி உள்ளிட்டோருக்கு எதிராகவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. ஆனால் கடந்த ஆகஸ்ட் மாதம் காசாவில் நடந்த வான்வழி தாக்குதலில் முகமது தயிப் படுகொலை செய்யப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கேலண்ட் ஆகியோருக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளதை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கடுமையாக சாடியுள்ளார். இந்த நடவடிக்கையை அட்டூழியமானது என்றும் அவர் முத்திரை குத்தியுள்ளார். மேலும் ஐசிசி எதை கூறினாலும் இஸ்ரேலுக்கும் கமாசுக்கும் இடையில் எந்த சமத்துவமும் இல்லை. இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு ஏற்படும் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக நாங்கள் எப்போதும் உடன் நிற்போம் என்று பைடன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஒரே ஜூத அரசுக்கு எதிரான ஜூத விரோத உணர்வுகளால் தூண்டப்பட்ட ஒரு சார்புடைய நீதிபதிகளால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நெதன்யாகு சாட்டியுள்ளார். இஸ்ரேல் நாட்டின் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரும் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் எதிராக கைது வாரண்ட் பிறப்பிப்பதற்கான முடிவு பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டிலிருந்து தன்னை விடுவிக்க முயற்சிக்கும் ஒரு வழக்கறிஞரால் எடுக்கப்பட்டது என்று நெதன்யாகு குறிப்பிட்டார். கரீம்கான் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள் உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேல் பட்டினியை போர் ஆயுதமாக பயன்படுத்துகிறது என்ற கருத்தை நிராகரித்த நெதன்யாகு முற்றுகையிடப்பட்டு பாலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேல் நூறாயிரக்கணக்கான டன் உணவை வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக கிஸ்புல்லா அமைப்பு பல தாக்குதலை நடத்தியதாக அறிவித்துள்ளது. குறித்த தாக்குதல்கள் தெற்கு லெபனானில் உள்ள கியாம் நகரத்தில் படையெடுக்கும் இஸ்ரேலிய படைகளுக்கு எதிராக நடத்தப்பட்டுள்ளது. அதன்போது இஸ்ரேலிய துருப்புக்கள் மற்றும் ராணுவ வாகனங்கள் மீது 7 முறை பீரங்கி மற்றும் ராக்கெட் தாக்குதலை நடத்தியதாக கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அத்தோடு நகரின் தெற்கே அமைந்துள்ள வாடி அல் அசாபிர் என்ற இடத்தில் இஸ்ரேலிய வீரர்கள் குழு ஒன்று குறிவைக்கப்பட்டதாகவும் கிஸ்புல்லா குறிப்பிட்டுள்ளது. எல்லையில் உள்ள ஜாரோனின் இஸ்ரேலிய குடியேற்றத்தில் ராக்கெட்டுகளை ஏவுவதாகவும் கடந்த சில நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களின் பல காணொலிகளை வெளியிட்டதாகவும் கிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட கன்னி வெடிகளை ரஷ்ய துருப்புகளுக்கு எதிராக பயன்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உக்ரைனுக்கு அனுமதி வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சட்டத்திட்டங்களின்படி கன்னி வெடிகளை மற்ற நாடுகளுக்கு கொடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளதால் இது போர் நிலைமையை மேலும் தீவிரப்படுத்தலாம் என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் உக்ரைனுக்கு ஆதரவு வழங்கப்படாது என்று கூறப்பட்டிருந்த நிலையில் பைடன் தன்னால் முடிந்த வகையில் உக்ரைனுக்கு அனைத்து உதவிகளையும் வழங்கி வருகின்றார். அந்த வகையில் ரஷ்யாவிற்கு எதிராக அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு ஜோ பைடனால் அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையிலேயே அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட கன்னி வெடிகளை பயன்படுத்த பைடன் அனுமதித்து இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாயிஸ்ட் ஆஸ்டின் இதை ஒரு நேர்மறையான நடவடிக்கை என்று விமர்சித்து உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் உக்ரைனுக்கு எதிராக தாக்குதலை தொடங்கிய 1000 நாட்களில் முதன்முறையாக ரஷ்யா கண்டும் விட்டு கண்டும் பாயும் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக ukraine தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் ukraine நாட்டின் மத்திய கிழக்கில் உள்ள நிப்ரோ நகரை குறிவைத்து நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவின் அரசு தொலைக்காட்சிக்கு ரஷ்ய ஜனாதிபதி புடின் வழங்கிய உரையில் ukraine மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு புதிய இடைநிலை தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகளை பயன்படுத்தியதை உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த புதிய ஏவுகணையானது வினாடிக்கு 2.5 முதல் 3 கிலோமீட்டர் தூர இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனுடன் ஆயுத உதவி வழங்கி வரும் மேற்கத்திய நாடுகளுக்கு ரஷ்ய ஜனாதிபதி நேரடி எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். அதில் ரஷ்யாவின் இறையாண்மையை பாதுகாக்க எந்தவொரு தூரத்திற்கு முன்னேற தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தற்போதைய இந்த தாக்குதலானது அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவின் ஆயுதங்களை ukraine பயன்படுத்தியதற்காக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை என்றும் புடின் விவாதித்தார். பொதுவாக இத்தகைய ஏவுகணைகள் அணு ஆயுதங்களை நீண்ட தூரம் சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டவையாகும். ரஷ்யா தாக்குதல் குறித்து ukraine கூறும்போது ரஷ்யா என்ன வகை ஏவுகணையை பயன்படுத்தியது என்பதை தெரிவிக்கவில்லை. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை தாக்குதலின் பயன்பாடு குறித்து ukraine வெளியிட்ட அறிக்கை பற்றி ரஷ்யா சார்பில் இதுவரை எந்த தகவலும் வழங்கப்படவில்லை. எனினும் கீவ் சார்ந்த ஊடக நிறுவனம் வெளியிட்ட தகவல்களில் ரஷ்யா பயன்படுத்திய ஏவுகணை RS-26 ட்ரூபெஸ் என்றும் இது 5800 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறன் கொண்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டு வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. இது 12 மீட்டர்கள் நீளம், 36 டன் எடை கொண்டதுமாகும். இந்த ஏவுகணையால் 800 கிலோ அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடகொரியாவின் உயிரியல் பூங்காவிற்கு சிங்கம் மற்றும் பழுப்பு நிற கரடிகளை ரஷ்ய ஜனாதிபதி புடின் பரிசாக வழங்கியுள்ளார். வடகொரியா நாட்டின் உயிரியல் பூங்காவிற்கு கிட்டத்தட்ட 70 வனவிலங்குகளை vladimir putin வழங்கியுள்ளார். பரிசளிக்கப்பட்ட இந்த 70 விலங்குகளில் சிங்கம், 2 பழுப்பு நிற கரடிகள், 2 ஜாக்ஸ், 5 காக்டூக்கள் மற்றும் டஜன் கணக்கான மாண்டரின் வாத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த பரிசளிப்பானது ரஷ்யா மற்றும் வடகொரியா இடையிலான வளர்ந்து வரும் நட்புறவின் வெளிப்பாடாக பார்க்கப்படுகின்றது. சரக்கு விமானத்தின் உதவியுடன் புடினின் சுற்றுச்சூழல் அமைச்சர் அலெக்சாண்டர் கோஸ்லோவ் வனவிலங்குகள் வடகொரியாவின் தலைநகருக்கு சென்றதாக கோஸ்லோவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த பரிசளிப்பானது ukraine போரில் ரஷ்ய படைகளுக்கு ஆதரவாக வடகொரியா 1000 ராணுவ வீரர்களை அனுப்பியிருப்பதாக அமெரிக்கா மற்றும் தென்கொரியா அறிவித்த சில வாரங்களுக்கு பிறகு நடந்துள்ளது. இந்த பயணத்தின் போது ரஷ்ய சுற்றுச்சூழல் அமைச்சர் கோஸ்லோவ் வடகொரிய ஜனாதிபதி ஜிம்முக்கு மரியாதை செலுத்தினார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.